என் செல்ல குழந்தையே, சரியான நேரத்தில் இந்த வராகியானவள் தன் கைகளில் உனக்காக குங்குமத்தை கொண்டு வந்து அதை உன்னை தொடச் சொல்லி இருக்கின்றேன். என் பிள்ளையே, அதிசயம் நடக்கும் நடக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த வராகி வாக்கினை நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த குங்குமத்தை நீ தொட்டுதான் உள்ளே வந்திருப்பாய் என்பதும் நிஜம். எனக்கு தெரியும் என் குழந்தையை பற்றி அம்மா சொன்னவுடன் நீ நிச்சயமாக என் வாக்கினை மதித்து அந்த குங்குமத்தை தொட்டிருப்பாய் என்று. அதனால் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மை என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? பல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். என் பிள்ளை, மங்களகரமான ஒரு பொருளை தொடுவது என்பது எல்லோருக்கும் அத்தனை எளிதாக கிடைத்து விடாத வாய்ப்பு. அதுவும் தெய்வத்தின் கைகளிலிருந்து பெற்றுக்கொள்வது என்பது நிச்சயமாக யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பானது இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதனால் இதனை நீ தவற விட்டு விடாதே. ஒருவேளை நீ இந்த வாக்கினை கேட்கும் முன்பாக அந்த குங்குமத்தை தொடாமல் வந்திருந்தால் கூட நீ ஒரு முறை வெளியே சென்று அந்த குங்குமத்தை தொட்டுவிடு. என் பிள்ளையே, இன்று நிச்சயமாக உன் மனதிற்கு மிகுந்த ஆறுதல் கிடைக்கப் போகின்றது. உன் மனது நிம்மதியடையும் விதமாக ஒரு செயல் உன்னை சுற்றி நடக்கப் போகின்றது. உனக்கு கஷ்டகாலம் அதிகமாக இருந்தது எல்லாம் மாறி இப்பொழுது உனக்கு நல்ல நேரம் முழுமையாக ஆரம்பிக்கப் போகின்றது. என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும் என்று அம்மா மீண்டும் மீண்டும் அழுத்தி அழுத்தி உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எப்பொழுது வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் திருப்பங்கள் வந்துவிடும் என்று நான் ஆணித்தரமாக எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றேன். பல பிள்ளைகளுக்கு மாற்றங்கள் வந்து அவர்கள் வாழ்க்கை நல்ல நிலைக்கு மாறிவிட்டது. இன்னும் ஒரு சிலரின் வாழ்க்கையை மட்டும்தான் இந்த தாயானவள் மாற்றி கொடுக்க வேண்டும். அதில் இப்பொழுது இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளை நீயும் ஒருவர் என்பதுதான் உண்மை. என் தங்கமே, ஏறக்குறைய உனக்கிருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் முடிவு பெற வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. நீ சற்று பயப்படாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் கண்டு பயம் கொள்ளாமல் நீ ஒவ்வொன்றையும் சரியாக எதிர்கொண்டால் நிச்சயமாக உனக்கானவையெல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளைக்கு என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதனை சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஏதோ ஒரு வகையில் உனக்கு மனக்குழப்பத்தை தான் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது உண்மை. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இந்த வாழ்க்கையை நீ எந்த சூழ்நிலையில் எதிர்கொள்ளப் போகின்றாய், எந்த சூழ்நிலையில் இது உனக்கானதாக மாறப்போகின்றது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த ஒரு காலகட்டமும் உன் வாழ்க்கையில் உனக்கு மனவேதனையை கொடுத்து விடாதபடி உன் மனதிற்கு நல்ல நிலையை கொடுக்க வேண்டும் என்றால் முதலில் என் பிள்ளை எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை உனக்கானதாக்கி நீ உன் சந்தோஷத்தை முழுமையாக மீட்டெடுக்க வேண்டும். உன் சந்தோஷம் எங்கே இருக்கிறது என்றுதானே என் பிள்ளை தேடிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன் சந்தோஷம் உனக்குள்ளும் இந்த வராகி என் கையிலும் இருக்கின்றது. நான் அந்த சந்தோஷத்தை உன்னிடத்தில் தர வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை அதை பெறுவதற்கு நீ தயாராக இருக்கிறாயா என்பதனை மட்டும் உன் மனதிற்குள் சரியாக எண்ணிக்கொள். என் தங்கமே, தெய்வம் மட்டும் உனக்கு எல்லா விஷயங்களிலும் ஒத்துழைப்பு கொடுத்தால் போதுமா? நீயும் தெய்வத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டாமா? தெய்வம் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க முயற்சி செய்கின்றதோ அந்த அளவிற்கு நீயும் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டுமா? நீ தயாராக இருந்தால் மட்டும்தான் எல்லாம் உன் கைகளில் நீ நினைத்த மாத்திரத்தில் வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இன்று வேண்டுமானால் உனக்கு பயத்தை கொடுக்கலாம். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய ஒரு தெளிவை உனக்கு கொடுக்காமல் இருக்கலாம். நிச்சயமாக இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மாறும். எல்லாமும் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்களை உனக்கு கொடுக்கும். நல்ல நேரம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு வரும் பொழுது நிச்சயமாக நீ அடைய நினைத்த அத்தனை விஷயங்களையும் அடைந்து விடுவாய். தெய்வத்தின் அன்பை அல்லவா நீ பெற்றிருக்கின்றாய். அதிலும் இந்த வராகி என்னுடைய அன்பை பெற்றுவிட்ட பிறகு என் குழந்தை எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சூழ்நிலையை கண்டும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யார் வேண்டுமானாலும் உன்னை எப்படி வேண்டுமானாலும் பேசிவிடலாம். ஆனால் என் குழந்தையே, அவர்களை பற்றிய தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உனக்கு கிடைத்ததை எண்ணி நீ சந்தோஷப்படு. சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளையும் கண்டு நீ உனக்கான தெளிவினை முதலில் பெற்றுக்கொள். என் குழந்தைக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எல்லாம் தொடர்ந்து நடக்கப் போகின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இனிமேல் உன்னை வந்து சேரத்தான் போகின்றது. அம்மா அடிக்கடி இதையே சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் கால நேரம் கூடி வந்து விட்டது என்பதனை நீ உறுதி செய்ய வேண்டும். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்ததை நீ உறுதி செய்ய வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை வெற்றிகளும் உன்னை வந்து சேரப்போகிறது என்பதனை நீ மனதிற்குள் நிலைநிறுத்த வேண்டும். என்ன நினைத்து என்ன செய்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்காமல் எங்கே சென்றுவிடப் போகின்றது என்ற எண்ணம் முதலில் உனக்குள் தெளிவாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எத்தனையோ மாற்றங்களை எத்தனையோ திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதையெல்லாம் யார் சூழ்ச்சிகளால் முடக்க நினைத்தார்களோ, எந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு கிடைக்க விடாமல் இவர்கள் தன்னுடைய செயல்களினால் தடுத்து நிறுத்தினார்களோ, அவர்கள் எல்லாம் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கப் போகின்ற சந்தோஷத்தை கண்டு மனம் வெதும்பத்தான் போகின்றார்கள். உனக்கு அவர்கள் செய்து கொடுத்த விஷயங்களினால் நிச்சயமாக இனிமேல் அவர்கள் எப்பொழுதுமே மனம் வேதனைப்பட்டு உனக்கு செய்த துரோகத்திற்காக கண்ணீர் வடிக்கத்தான் போகின்றார்கள். அப்படி ஒரு நிலையினை நான் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பேன். என் தங்கமே, அதனால் உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்க தயாராக இரு. உனக்கு கிடைக்கவிருக்கின்ற மனநிறைவை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. யாராலும் உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியாதபடி எல்லா சூழ்நிலைகளையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் பொழுது எதற்கும் நீ கலங்காமல், எந்த விஷயத்தை கண்டும் நீ பயப்படாமல் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் என்றாவது ஒரு நாள் உன் முன்னால் உனக்கான வெற்றியினை கொடுக்கும் என்பதனை மட்டும் நீ நம்பினால் போதும். என்றும் இந்த சந்தோஷம் உன்னோடு நிலைத்திருக்க இந்த வராகி உடனிருந்து உன்னை தேற்றுவேன் என்பதனை மறந்து விடாதே. வராகியின் அன்பு உனக்கு என்றென்றும் முழுமையாக கிடைக்கும் பொழுது எதற்காகவும் என் பிள்ளை வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என் பிள்ளையினுடைய மனது எனக்கு தெரியும். என் குழந்தை எதற்காக இத்தனை காலமும் வேதனைப்பட்டாய் என்பதனை நான் அறிவேன். இப்பொழுது இதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து விட்டால் நிச்சயமாக இதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்திலும் நீ தவிக்க மாட்டாய். இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லதொரு திருப்பு முனைக்கு அழைத்துச் செல்லும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா சந்தோஷங்களையும் நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். எதற்காக வேதனைப்பட்டாய், எதற்காக கஷ்டங்களை அனுபவித்தாய் என்று நீ யோசிக்கின்ற அளவிற்கு உனக்கு மனதிற்குள் மிகுந்த ஆழமான நம்பிக்கையை அது கொடுக்கும். அப்பேற்பட்ட சூழ்நிலையைத்தான் உன் தாயானவள் இன்று உனக்கு உருவாக்கி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குங்குமத்தை தொட்ட பிறகு உனக்கு நடப்பது எல்லாம் நன்மை என்பதனை நீ கண்ணார காணப் போகின்றாய் அல்லவா? எதனால் இந்த வாழ்க்கை உன்னை பயம் காட்டியது என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இந்த வாழ்க்கை இத்தனை பயத்தையும் உனக்கு காட்டிவிட்டு இப்பொழுது சந்தோஷத்தை தர நினைப்பதை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு ஆதரவாக திரும்ப போவதை நீ உணரப் போகின்றாய். என் குங்குமத்தை தொட்டதற்காக இத்தனை மகிமை நம் வாழ்க்கையில் நடக்கிறதா என்று யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக முதலில் உனக்குள் நம்பிக்கை பிறக்கும். இந்த நம்பிக்கை உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் பெற உன்னை தூண்டும். நீ நினைத்ததை எல்லாம் அடைவதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் உனக்கு உருவாக்கி கொடுக்கும். என்ன நினைக்கின்றாயோ அதை உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக நீ ஆசைப்பட்டதை எல்லாம் தெளிவாக அடைந்து விடுவாய். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக பயத்தை காண்பித்தாலும் உனக்கான நேரம் வந்துவிட்டால் நிச்சயமாக உனக்கான சந்தோஷத்தை அது காண்பித்து கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற தேவையாத எண்ணங்களுக்கெல்லாம் நல்ல பதில் கிடைக்கும். நாம் எதற்காக இது போன்ற தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் சிந்தித்தோம் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும்.
என்றென்றும் இனி உன் வாழ்க்கையில் மனமகிழ்ச்சி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வராகியின் அன்பு உன்னோடு இருக்கும் வரை இனி எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். அம்மாவின் குங்குமத்தை தொடுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் இனி உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து உனக்கான வெற்றிகள் தான் தொடர்ந்து வரப்போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு இனிமேலும் இந்த வாழ்க்கையில் எதை கண்ட பயமும் தேவையில்லை. எல்லாவற்றையும் உனக்கானதாக நான் மாற்றி விடுகின்றேன். கவலைப்படாமல் இரு. வராகியின் அன்பினை பெற்ற குழந்தைகள் யாரும் எந்த நேரத்திலும் கண் கலங்கிவிடக் கூடாது. உன்னை பார்த்து மற்றவர்கள்தான் வேதனைப்பட வேண்டும். உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு அவர்கள்தான் வருத்தப்பட வேண்டும். இதை நீ நிச்சயமாக இனிமேல் புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.